அதே மாதிரி காந்தி திரைப்படம் மூலம்தான் மகாத்மா காந்தி பற்றி உலகம் தெரிந்து கொண்டது, பிரதமர் மோடி பேச்சு. புதுடெல்லி காந்தி திரைப்படம் மூலம்தான் மகாத்மா காந்தி உலகம் உலகம் தெரிந்து கொண்டதென நரேந்திர மோடி தெரிவித்த கருத்து கருத்துக்கு காங்கிரஸ் கண்டனமா? அது காங்கிரஸ் இல்லை, அது வேறு விஷயம் விடுங்க. எதுக்கு இந்த கோமாளிக்கு இந்த வேலை? கொஞ்சம் கூட அந்த ஆளுக்கு பயங்கரமாக எரிச்சல் எரிச்சல்னா அப்படி எரிச்சல் வருது எனக்கு. மகாத்மா காந்தியை உலகம் அப்புறமா தான் தெரிஞ்சுக்கிச்சான். காந்தி படம் வந்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறமா தான் மகாத்மா பற்றி தெரிஞ்சுக்கிச்சான். இது Pakistan Times, Mahatma Gandhi assassinated, assassin kills Gandhi, rioting fears India. இது ஏதோ வெளிநாட்டு பத்திரிகை. The Washington Post, Gandhi assassinated, fifteen die in Bombay riots. Gandhi. The Evening Times, the Evening Times ஏதோ டைமிங்ஸ், காந்தி அசாசினேட்டட், எல்லாம் விளையாட்டு பத்திரிகை தான். Gandhi shot dead, Gandhi is shot dead, எல்லாம் விளையாட்டு பத்திரிகை. The Statesman, Mahatma shot dead. The Daily Telegraph, assassin assassination of Mister Gandhi அப்படின்னு எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கு, உலகம் பூரா வந்திருக்கு. ஆனால் இந்த கோமாளி இந்த கோமாளி சோனியா கிட்ட வீட்டு வாடகை வாங்க பாக்கி துப்பு இல்லை. சிபிஐ ரெண்டாயிரத்தி இருபதில் எம்டிஎம்ஏ பரந்துபட்ட சதியை விசாரித்த சிபிஐ என்ன சொல்லுதுன்னா, ஜெயிலில் இருக்கவங்கெல்லாம் அம்புகள் தான், வெளியே வெளியே வந்து வெளியெல்லாம் வெளியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் சொல்கிறாங்க. சிபிஐ சொல்லுது. நம்ம வில்லு யார் அவருக்கு தெரியாதா? சுப்பிரமணிய சாமி சொல்லிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் ட்வீட் பண்ணிட்டார். அவரை அவரை லட்சக்கணக்கான மக்கள் ட்வீட் பண்ண ட்வீட்டில் ஃபாலோ பண்ணுறாங்க. அவர் என்ன சொல்லிட்டாரு? Italian lady dispatch her husband அப்படின்றார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் என்ன மார்கரெட் ஆல்வாவை விசாரிப்பா, அமித்ஷா மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கிறா, அவளை விசாரி அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் அமிச்சா பெட்டிஷன் க்ளோஸ் அப்படின்னு வருது. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அமிச்சா your petition is not in order, so you are not taking any P I L, we cannot take any public interest litigation. Rajiv Gandhi கொலை கேஸெல்லாம் எடுக்க முடியாதான் பதில் சொல்லிட்டாங்க. இந்த கோமாளி மோடி நரசிம்மராவுக்கு பாரத ரத்னா கொடுக்குறாரு. கருணாநிதி கருணாநிதி பயங்கர தேசபக்தர், விடுதலை போராட்ட வீரர், அவர் அவர் பேரில் நூறுரூபா காயின் வெளியிடுறாராம். இந்த நாட்டை கேவலப்படுத்தாம விட மாட்டார் மோடி. இந்த நாட்டை மோடி கேவலப்படுத்தாம விட மாட்டார். ஆனால் ஒரு காலமும் மகாத்மா காந்தி புகழை உங்களால் அழிக்கவே முடியாது. தலைகளில் நின்று தண்ணி குடித்தாலும் அழிக்க முடியாது. மகாத்மா காந்திக்கு ஜெய், ஜிந்தாபாத்.